أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. رب اجعل لي مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الدعاء سلاح المؤمن. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا مولانا محمد وطب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. புகழும் புகழ்ச்சியும் சர்வ படைப்பினங்களையும் படைத்து அதை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹு தஆலாவுக்கே என்றென்றும் நிலவட்டுமாக. சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் சையீதுல் முர்சலீன் காத்தமுன் நபியீன் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் தோழர்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் இறைவனின் அருள் என்றென்றும் நிலவட்டுமாக. அன்பானவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹு தஆலா இந்த ஜும்மாவுடைய நாளில் அவனுடைய பள்ளியில் ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை நாம் பெற்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைய கால சூழ்நிலையில் பெற்றோர்களுக்கான முக்கியமான ஒரு கடமையும் தவிர்க்க வேண்டிய கடுமையான எச்சரிக்கை குறித்து சில விஷயங்களை நாம் பரிமாறிக்கொள்வோம். அன்பானவர்களே, குழந்தை செல்வங்கள் என்பது அல்லாஹு தஆலா தன் நாடியவர்களுக்கு வழங்கக்கூடிய மகத்தான ஒரு அருட்கொடை. குழந்தை பெற்றெடுப்பது என்பது எல்லோராலும் முடியும் என்று எண்ணிவிட முடியாது. அல்லாஹு தஆலா தன் நாடியவர்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருட்கொடை.
இந்த குழந்தை செல்வத்தை அல்லாஹு தஆலா இந்த உலக வாழ்க்கையில் சிலருக்கு அலங்காரமாகவும் கண் குளிர்ச்சியாகவும் அல்லாஹு தஆலா ஆக்கி தந்திருக்கின்றார். இன்னும் சொல்ல போனால் இந்த குழந்தை செல்வங்கள் மூலமாக தனி ஒரு மனிதனுக்கு குடும்பத்திலும் சமூகத்திலும் சமுதாயத்திலும் ஒரு அடையாளமாக இருக்கிறது. அறியப்படுகிறான். குழந்தையை கொண்டு அந்த மனிதன் அறியப்படுகிறான். இன்னாருடைய மகன் என்று சமுதாய மக்களால் போற்றப்படுவதற்கும் ஒரு காரணமாக அந்த குழந்தை செல்வங்கள் இருக்கு. எனவே முதலாவது அல்லாஹ் நமக்கு கொடுத்த அந்த குழந்தை செல்வத்திற்கு நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவோம். அதற்கு அல்லாஹுக்கு நாம் நல்ல முறையில் நன்றி செலுத்தி அந்த குழந்தை செல்வத்தை சரியான முறையில் நாம் பயன்படுத்தி அந்த குழந்தைகளை நல்ல முறையில் தர்பியத் செய்து ஒழுக்கங்களையும் நற்குணங்களையும் கற்றுக் கொடுத்து நல்ல துஆக்களையும் அந்த குழந்தைகளுக்காக செய்து நாம் அந்த குழந்தைகளை நல்ல முறையில் கண் குளிர்ச்சியாக சமுதாயத்தில் ஒரு முன்னோடியாக வளர்த்தெடுப்பது ஒவ்வொரு தாய் தந்தையின் மீது கடமையான ஒரு காரியமாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆனில் குழந்தை செல்வங்களுக்கான தன்னுடைய குழந்தைகளுக்கு துஆ செய்வது சம்பந்தமாக பலவிதமான ஆயத்துக்களை இறக்கியிருக்கின்றார். ஒரு தாய் தந்தைக்கு முதலாவது கடமை என்னவென்றால் தன் குழந்தைகளுக்காக துஆ செய்ய வேண்டும். தன்னுடைய பிள்ளைகளுக்காக, தன்னுடைய பிச்சலங்களுக்காக, தன்னுடைய பின்னால் வரக்கூடிய சந்ததிக்காக தன்னுடைய தாய் தந்தை அவர்கள் துஆ செய்வது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு அமல். அன்பானவர்களே, ஏனென்றால் அல்லாஹு தஆலா குர்ஆனில் ஒரு வசனத்தில் இவ்வாறு சொன்னார், வல்லதீன யகூலூன ரப்பனா, அந்த ஈமான் கொண்டவர்கள் சொல்வார்கள் அல்லாஹ்விடத்தில், ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, யா அல்லாஹ் என்னுடைய மனைவியையும் என்னுடைய பிச்சலங்களையும் என்னுடைய குழந்தைகளையும் நீ குர்ரத்த ஆயுனின், என்னுடைய கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயா. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, அந்த குழந்தைகளை முத்தகீன்களுக்கு வழிகாட்டியாக ஒரு இமாமாக ஆக்குவாயாக என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி கொடுத்திருக்க. இந்த மாதிரி நீங்க குழந்தைகளுக்காக துஆ செய்யுங்க, மனைவிக்காக இந்த மாதிரி துஆ செய்யுங்க, உங்களுடைய மனைவிக்காகவும் உங்களுடைய குழந்தைகளுக்காகவும் இவ்வாறு துஆ செய்யுங்கள். உங்களுடைய கண் குளிர்ச்சி குழந்தைகளாக செல்வங்கள் ஆக வேண்டும் என்றால், அந்த குழந்தைகளை பார்க்கும் பொழுது நமக்கு சந்தோஷம் மகிழ்ச்சி ஏற்பட வேண்டும் என்றால் இவ்வாறாக நாம் துஆ செய்ய வேண்டும். எப்படி? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா, யா அல்லாஹ், என்னுடைய குழந்தைகளையும் என்னுடைய மனைவியையும் எனக்கு கண் குளிர்ச்சியாக, குர்ரத்த அயுனின் கண் குளிர்ச்சியாக ஆக்குவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, முத்தகீன்களுக்கு இறைவனை அஞ்சி நடக்கக்கூடிய அந்த இறை நேசர்களுக்கு என்னுடைய குழந்தையை இமாமாக, தலைவனாக ஆக்குவாயாக என்று துஆ செய்ய அல்லாஹ் தஆலா நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றான். அன்பானவர்களே, இன்னும் சொல்லப்படுகிறது குர்ஆன்ல ஹலீலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய நேசன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ்வினுடைய தோழன் என்று சொல்லக்கூடிய இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதிகமாக தன்னுடைய குழந்தைகளுக்காக துஆ செய்திருக்கிறார்கள். காபத்துல்லாவை கட்டி முடித்த பிறகு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி துஆ செய்கிறார்கள். ரப்பனா வஜஅல்னா முஸ்லிமைனி லக, எங்கள் இறைவா, எங்களை உனக்கு கட்டுப்பட்டவர்களாக, உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக எங்களை ஆக்குவாயாக. வமின் துர்ரியத்தினா உம்மத்த முஸ்லிமத்தன் லக், என்னுடைய பித்திரங்களையும் என்னுடைய குழந்தைகளையும் உனக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக ஆக்குவாயாக, முற்றிலும் கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய சமுதாயமாக ஆக்குவாயாக என்று துஆ செய்துவிட்டு, வ அரினா மனாசிகனா, எங்களை யா அல்லாஹ் எங்களுக்கு வழிபாட்டு முறைகளை, உனக்கு எப்படி கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்ற வழிபாட்டு முறைகளை கற்றுத் தருவாயாக, காண்பித்து தருவாயாக என்று துஆ செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இன்னும் சொன்னார்கள், வத்துப அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம், எங்கள் இறைவா எங்களை மன்னிப்பாயாக, நீ மிகப்பெரிய மன்னிப்பை விரும்பக்கூடியவனாகவும் மன்னிக்கக்கூடியவனாகவும் இரக்க குணமுடையவனாகவும் இருக்கிறாய் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் துஆ செய்தார்கள். அன்பானவர்களே, இந்த துஆவினுடைய வெளிப்பாடு எந்த அளவுக்கு இருந்ததென்றால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சந்ததியினரிலிருந்து 1000 3000த்திற்கும் அதிகமான நபிமார்கள் வந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் 2 பேர், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். இந்த 2 பேர்களில் இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சமுதாயத்தில் இருந்து 3000த்திற்கும் அதிகமான நபிமார்கள் வந்தார்கள். நபிமார்கள் மட்டும் 3000த்திற்கும் அதிகமான நபிமார்கள். இன்னும் சொல்லப்படுகிறது, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழி தோன்றலில் இருந்து வந்தவர்கள் தான் நமக்கு உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த சந்ததியில் வந்தவர்கள் தான் என்று சொல்லப்படுகிறது. அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இவ்வாறாக தன்னுடைய குழந்தைகளுக்காக, தன்னுடைய குழந்தை செல்வங்களுக்காக நல்ல முறையில் துஆ செய்வது ஒரு பெற்றோருடைய கடமைகளில் மிக முக்கியமான கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது.
இன்னும் துஆ செய்தார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி, யா அல்லாஹ் என்னை தொழுகையை நிலைநாட்டக்கூடியவனாக ஆக்குவாயாக, வமின் துர்ரியத்தி, என்னுடைய சமுதாய மக்களையும் என்னுடைய பிச்சலங்களையும் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக நிலைநாட்டக்கூடியவர்களாக ஆக்குவாயாக. ரப்பனா வத்தகப்பல் துஆ, இன்னும் என்னுடைய துஆவை ஏற்றுக்கொள்வாயாக என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் துஆ செய்தார்கள். இன்னும் குர்ஆன்ல பல இடங்களில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு துஆ செய்தார்கள் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல பல இடங்கள்ல திரும்ப திரும்ப சொல்கின்றான். குர்ஆன்ல அலிஃப்லாம் என்ற அந்த ஜுசுவில சொல்லும் பொழுது, வைதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பிகலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன், அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எண்ணிலடங்காத பலவிதமான கட்டளைகளை கொண்டு சோதித்தான். பலவிதமான கட்டளைகளை கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலவிதமான கட்டளைகளை கொண்டு சோதித்தான். அல்லாஹ்வுடைய கட்டளை அத்தம்மஹுன் அவர்கள் நிறைவேற்றினார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை எதுவெல்லாம் அல்லாஹ் தஆலா கனவில் சொன்னார், தன்னுடைய பிரியமான அந்த குழந்தையை அறுத்து பலியிட வேண்டும், குர்பானி கொடுக்க வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா கட்டளையிட்டான். அதையும் நிறைவேற்றினார்கள். இன்னும் பல கட்டளைகள், தண்ணீரும் இல்லாத, மரங்களும் செடிகளும் புற்களும் பூண்டுகளும் இல்லாத அந்த மக்கமா நகரத்தில் பாலைவனத்தில் கொண்டு போய் தன்னுடைய பிள்ளையை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பச்சில குழந்தையையும் தன்னுடைய மனைவியான ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் கொண்டு போய் விட்டு வர சொன்னான் அல்லாஹ் தஆலா. அதற்கும் கட்டுப்பட்டு அல்லாஹ்வினுடைய கட்டளையை அவர்கள் நிறைவேற்றினார்கள். பலவிதமான கட்டளைகளை சோதனையின் காரணமாக அல்லாஹ் தஆலா சோதித்தான். அந்த சோதனையை பொறுமையோடு அந்த கட்டளையை நிறைவேற்றினார்கள். அந்த நிறைவேற்றுதலின் காரணமாக அல்லாஹ் தஆலா சொன்னான், கால இன்னி ஜாஇலுக லின்னாசி இமாமா, நாம் உங்களை மக்களுக்கு தலைவர்களாக தேர்ந்தெடுத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அல்லாஹ் தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பார்த்து சொன்னா, பலவிதமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் சோதனைகளையும் நாம் உங்களுக்கு கொடுத்தோம், நீங்கள் அதை நல்ல முறையில் நிறைவேற்றினீர்கள். அதன் காரணமாக நாம் உங்களை மக்களுக்கு தலைவர்களாக இமாமாக உங்களை நாம் தேர்ந்தெடுத்திருக்கின்றோம் என்று சொன்ன பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாஹ்விடத்தில், காலவமின் துர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னுடைய பிச்சலங்களையும் நீ இமாமாக ஆக்கு, என்னுடைய பிச்சலங்களையும் என்னுடைய பிள்ளைகளையும் நீ இமாமாக ஆக்கு, என்னை மட்டும் ஆக்க வேண்டாம், என்னுடைய பிள்ளைகளையும் நீ இமாமாக ஆக்கு. இப்ப அவங்களுடைய பிள்ளைகளிலிருந்து வந்தவர்கள் தான் எண்ணிலடங்காத நபிமார்கள், பிச்சலங்களிலிருந்து வந்தவர்கள் தான் எண்ணிலடங்காத நபிமார்கள். அதற்கு அல்லாஹ் தஆலா அடுத்ததாக சொன்னார், கால லா யனாலு அஹ்தி ஸாலிமீன், இந்த துஆ, அவர்கள் கேட்ட இந்த துஆவுல உங்களுடைய பிச்சலங்கள்ல யார் வந்து என்னுடைய வாக்குறுதியை முறியடித்து அநீதி செய்கிறார்களோ அவர்களை சேராது, அவர்கள் உங்களுடைய பிச்சலங்கள்ல இமாமாக ஆக மாட்டார்கள் என்று அல்லாஹ் தஆலா சொன்னார். மற்ற அனைவர்களும் எக்கச்சக்கமான நபிமார்கள் வந்தார்கள். அன்பானவர்களே, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த துஆ பரக்கத்தில் எண்ணிலடங்காத நபிமார்கள் வந்தார்கள் என்றால் அல்லாஹ் தஆலா இதன் மூலியமாக நமக்கு கற்றுத் தருகிறான், ஒவ்வொரு பெற்றோரும் ஒவ்வொரு தந்தையும் தாயும் தன்னுடைய பிள்ளைகளுக்காக துஆ செய்யுங்கள், தன்னுடைய பிள்ளைகளுக்காக அதிகமாக அல்லாஹ்விடத்தில் இறைஞ்சி துஆ செய்யுங்கள் என்பதை நமக்கு தெரிய வருகிறது. ஏனென்றால் அல்லாஹோடு எந்த நேரமும் தொடர்பு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் துஆ. எந்த நேரமும் அல்லாஹ்விடத்தில் நாம் கையேந்தலாம். அவனிடத்தில் கையேந்துவதற்கு இந்த நேரம் தான் கேட்க வேண்டும், இந்த நேரம் தான் கேட்கக்கூடாது என்று எந்த ஒரு வரையறையும் கிடையாது. எல்லா நேரமும் அல்லாஹ்விடத்தில் கேட்கலாம். சிரமங்கள் வரும் பொழுதும், சந்தோஷமான சூழ்நிலையில், கஷ்டமான சூழ்நிலையில், எல்லா விதமான சூழ்நிலைகளிலும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் துஆ. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துஆ சிலாஹுல் முஃமினீன், முஃமின்களுடைய கேடயம் துஆ என்று சொன்னார்கள். ஏதாவது ஒரு கஷ்டம் வருது, எதிரி தாக்க வர்றான்னு சொன்னா கேடயத்தை முடியும் அந்த மனிதன் தற்காத்துக் கொள்வான். அதுபோன்று முஃமினனுடைய கேடயம் எது? துஆ. துஆவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேட முடியும். துஆவை கொண்டு அல்லாஹ்வினுடைய அருளையும் அன்பையும் பெற முடியும். துஆவை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பலவிதமான அருட்கொடைகளையும் பெற முடியும் என்பது இந்த ஹதீஸிலிருந்து நமக்கு காண கிடைக்கின்றது. அன்பானவர்களே, அல்லாஹ் தஆலா தன்னுடைய பிள்ளைகளுக்காக நம்மை அதிகமாக துஆ செய்யக்கூடிய பெற்றோர்களாக ஆக்கி அருள் புரிவானாக. இன்னொரு விஷயம், நாம் துஆ செய்யறோமோ இல்லையோ, சில பெற்றோர்கள் அதிகமாக வாயை திறந்தாலே சபிக்கிறாங்க, தன்னுடைய பிள்ளைகளை சேட்டை செய்யறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி சபிக்கிறாங்க, திட்டுகிறார்கள், சொல்ல முடியாத வார்த்தைகளா. இதுவெல்லாம் மிகவும் எச்சரிக்கையாக கையாள வேண்டிய விஷயம். அல்லாஹு தஆலா நம்முடைய குழந்தைகளை திட்டுவதை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. நல்ல வார்த்தைகளை சொல்லி திட்டணும். பிள்ளைகளை திட்டுவது நல்ல வார்த்தைகளை சொல்லி திட்டணும். பெற்றோர்களுடைய துஆ, வாயிலிருந்து பிள்ளைகளுக்காக வரக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் துஆவா இருக்கு. ஒவ்வொரு விஷயமும் துஆவாக இருக்கிறது. அன்பானவர்களே, அல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா ததுஉ அலா அன்ஃபுசிக்கும், நீங்கள் உங்களுக்காக, நீங்கள் உங்களுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள், உங்களுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள். அதே போன்று வலா ததுஉ அலா அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள். வலா ததுஉ அலா அம்வாலிக்கும், உங்களுடைய பொருள் செல்வத்திற்கு எதிராக நீங்கள் துஆ செய்யாதீர்கள். வலா துவாஃபிகு மினல்லாஹி ஸாஅத்தன் யஸ்அலு ஃபீஹா தா, அல்லாஹ் தஆலாவிடத்தில் எந்த நேரம் துஆ கபூலாகக்கூடிய நேரம் என்று தெரியாது.
தற்செயலாக நீங்கள் கேட்கக்கூடிய அந்த நேரம் துஆ கபூலாகக்கூடிய நேரமாக இருந்து விட்டது என்றால், நீங்கள் செய்யக்கூடிய அந்த துஆ கபூலாகிவிட்டால் அது உங்களுக்கு எதிராகவும் உங்களுடைய செல்வத்திற்கு எதிராகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்கு எதிராகவும் அது ஆகிவிடும். அன்பானவர்களே, ஆக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு எதிராக துஆ செய்யாதீர்கள், சாபம் விடாதீர்கள், அவர்களை பத்துவா செய்யாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். சில தாய்மார்கள் இது போன்ற காரியங்களில் இருந்து அதிகமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனென்றால், ஏன் குறிப்பா தாய்மார்கள் சொல்றேன்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, சில பெண்கள் அதிகமாக சாபமிடுவதின் காரணமாகத்தான் நரகத்தில் நான் அவர்களை கண்டேன். அதிகமாக நரகத்தில் எனக்கு பெண்களை பார்க்க அமைக்கப்பட்டது ஏனென்றால் அவர்கள் அதிகமாக சாபமிடக்கூடிய தன்மையுடையவர்களாக இருக்கிறார்கள். ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈது பெருநாள் தொழுகைக்காக வருகை தந்து சஹாபாக்களுக்கு உபதேசம் செய்துவிட்டு பெண்கள் இருக்கக்கூடிய அந்த பக்கத்து பக்கம் போய் சொன்னாங்க. பெண்களுடைய பக்கத்தில் போய் உபதேசம் செய்தார்கள். உபதேசம் செய்யும் பொழுது சொன்னார்கள், யா மஅஷரன் நிசா தஸத்தகஹன்ன ஃபஇன்னி ரஅய்தகுன்ன அக்ஸரு அஹ்லின் நார். பெண்களே, நான் அதிகமாக, பெண்களே நீங்கள் அதிகமாக தான தர்மங்கள் செய்யுங்கள், சதக்கா செய்யுங்கள். ஏனென்றால் நான் அதிகமாக நரகத்தில் பெண்களை எனக்கு காண்பிக்கப்பட்டது, நரகவாசிகளாக பெண்களை எனக்கு காண்பிக்கப்பட்டது, அதனால நீங்க அதிகமாக சதக்கா செய்யுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க என்று சொல்லிட்டு சொன்னாங்க. அப்ப சஹாபா பெண்கள் எல்லாம் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், ஏன் எங்களை அதிகமா நீங்க பெண்களை நரகத்துல பார்த்தீங்க, என்ன காரணம் என்று கேட்கும் பொழுது அந்த நேரத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தக்ஃபுர்ன லஅன், நீங்க அதிகமா சபிக்கிறீங்க, நீங்க அதிகமா சாபம் விடுகிறீர்கள், கணவன்மார்களை பிள்ளை செல்வங்களை அதிகமா சாபம் விடுறீங்க, அதனாலதான் நீங்க நரகத்தில் இருக்கிறீங்க என்று சொன்னார். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நல்ல அறிவும் பொறுமை தன்மையும் மிக்க அந்த மனிதர்களை உங்களுடைய அந்த அடக்குமுறையின் காரணமாக அறிவிழந்தவர்களாக நீங்கள் ஆக்கிவிடுகிறீர்கள். இந்த சாபத்தின் காரணமாக அறிவிழந்தவர்களாக மடமை தலைமுறையவர்களாக ஆக்கிவிடுகிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். ஆக அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நிச்சயமாக நம்முடைய பெண்களுக்கு நாம் சொல்ல வேண்டும், பிள்ளைகளை திட்டுறது நல்ல வார்த்தையை கொண்டு திட்டுங்க. ஏனென்றால் நம் மக்காவினுடைய தலைமை இமாம் பல வருடங்களாக இமாமத் செய்து கொண்டிருக்கக்கூடிய இமாம் சுதைஸ், அப்துல் ரஹ்மான் சுதைஸ் என்று சொல்லக்கூடிய மக்காவினுடைய தலைமை இமாமாக இருக்கக்கூடிய அந்த இமாம் அவங்க சொல்லுவாங்க, நான் மக்காவினுடைய இமாமானதுக்கு காரணம் என்னுடைய தாயுடைய துவா.
என்னங்க துஆ செஞ்சாங்க? ஏதாவது சேட்டை செஞ்சா என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ் உன்னுடைய உன்னை காபாவுடைய காபத்துல்லாவினுடைய இமாம் ஆக்கட்டும். தாய் என்ன சொல்லுவாங்க? ஏதாவது சேட்டை செஞ்சா திட்ட மாட்டாங்க, அல்லாஹ் உன்னை காபத்துல்லாவுடைய இமாம் ஆக்கட்டும். அதே மாதிரி அல்லாஹ் என்ன காபத்துல்லாவுடைய இமாம் ஆக்கினான் என்று அப்துல் ரஹ்மான் சுதைஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நல்ல முறையில நல்ல வார்த்தைகளை சொல்லி நம்ம பிள்ளைகளை நம்ம சொல்லணும். கெட்ட வார்த்தைகளோ ஏதாவது சாபம் விட்டா எந்த நேரத்தில் எந்த காலத்தில் அது பலிக்கும் என்று சொல்ல முடியாது. அதனால் ஒவ்வொரு பெற்றோர்களும் தன்னுடைய குழந்தையுடைய விஷயத்தில் தன்னுடைய வார்த்தையை நாம் உபயோகிக்கும் பொழுது கவனத்தை செலுத்த வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கின்றேன். இன்னொரு விஷயம், ஒரு சம்பவத்தை சொல்லி முடித்துக் கொள்கின்றேன். அல்லாஹு தஆலா மூன்று விதமான குழந்தைகள் குழந்தை பருவத்துல கை குழந்தையாக தொட்டில் குழந்தையாக இருக்கும் பொழுது பேசியிருக்கு. அதுல ஒன்றுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டில் குழந்தையாக இருக்கும் பொழுது பேசினாங்க. நான் தான் நபியா அனுப்பப்பட்டிருக்கிறேன். கால இன்னி அப்துல்லாஹ், எனக்கு நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கின்றேன், எனக்கு ஒரு வேதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று ஒரு தொட்டில் குழந்தையாக இருக்கும் பொழுது பேசினார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இரண்டாவதாக இன்னொரு குழந்தையை பற்றி புகாரி ஷெரீப்ல சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான், அதாவது பனு இஸ்ரவேலர்கள்ல ஒரு மிகப்பெரிய ஆபித் இருந்தார். பனு இஸ்ரவேலர்கள்ல மிகப்பெரிய ஒரு ஆபித், வணக்கசாலி. அவர் மலையின் மேல ஒரு அவருடைய அந்த வீட்டை அமைச்சு அந்த வீட்டின் மூலியமாக அங்கே உட்கார்ந்து அவர் இபாதத்தை செய்து கொண்டிருந்தார், தொழுது கொண்டிருந்தார். ஒரு முறை தொழுகும் பொழுது தன்னுடைய தாய் வீட்டு கதவின் பக்கத்துல வந்து கூப்பிடுறாங்க, ஜுரைஜ் ஜுரைஜ் ஜுரைஜ்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவருக்கு தொழுகையில தொழுது கொண்டிருக்கிறார், சத்தம் கேட்கு, தாய் கூப்பிடுறாங்கன்னு சொல்கிறது, கேட்கின்றது. கேட்கும் பொழுது தொழுகதா தாயா அல்லது தொழுகையா, அல்லாவா தாயா என்று யோசித்துக் கொண்டே சரி நம்ம தொழுகை முடிச்சிருவோம் அப்படின்னு அந்த எண்ணத்திலே அவர் தொழுகையை முடிக்கக்கூடிய சூழ்நிலை. அவர் தொழுதுட்டார். அப்ப அம்மா திரும்பி போயிட்டாங்க. மறுபடியும் ஒரு நாள் தொழுதுகிட்டு இருக்கும்போது மறுபடியும் தாய் வராங்க. அந்த நேரத்திலையும் கூப்பிடுறாங்க, ஜுரைஜ்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்பொழுதும் அவர் தொழுகையா தாயா, அல்லாவா தாயா என்று சிந்திச்சு அவர் அந்த நேரத்தில் தொழுகையை நிறைவேற்றுகிறார். தாய்க்கு கோபம் வந்து, தாய்க்கு கோபம் வந்து அவர்கள் சபிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இறைவா, இவனை விபச்சாரியின் முகங்களில் விழிக்க செய்யாமல் மரணித்து சென்று விடாது, ஒரு விபச்சாரியினுடைய முகத்துல விழிக்க செய்யாமல் மரணத்தை தந்துடாதுன்னு சொல்லி தாயினுடைய வாயிலிருந்து வந்துருச்சு. அல்லாஹ் தஆலா அதை ஏற்றுக்கொண்டான். காலங்கள் கடந்தது. ஒரு விபச்சார பெண்மணி ஜுரைஜ் அவர்களுடைய வீட்டு கதவை தட்டி தவறான இச்சைக்கு அழைக்க ஆரம்பித்தாள். அவர்கள் மறுத்து விட்டார்கள். பல தடவை கூப்பிட்டு மறுத்து விட்டார்கள். அப்ப இவர் எப்படியாவது பழி வாங்கணும்னு சொல்லி இந்த மலையிலிருந்து கீழே இறங்கி ஒரு ஆட்டு இடையனோடு விபச்சாரம் செய்து குழந்தையை பெற்றெடுத்தார். பெற்றெடுத்து மக்களுக்கு மத்தியில் அவர் சொன்னால், இந்த ஜுரைஜுக்காக இந்த குழந்தை எனக்கு பிறந்தது, ஜுரைஜினுடைய தவறான முறையில் வழி அவர் நடந்து கொண்டு எனக்கு குழந்தை பிறந்தது, விபச்சாரத்தின் மூலமாக குழந்தை பிறந்தது என்று மக்கள் பகிரங்கமாக சொன்னார். இப்ப மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவருடைய அந்த வழிபாட்டு தலத்தை அடித்து நொறுக்கினார்கள். அவரையும் அடித்து இழுத்து வந்தார்கள். இழுத்து வந்து, உண்மையை சொல்லுங்கள், யாருக்கு உங்களுக்கு இந்த பெண்ணுக்கும் என்ன தொடர்பு என்று மக்கள் கேட்கும் பொழுது அவர் ஒழு செய்து விட்டு தொழுது விட்டு நேராக அந்த குழந்தை இடத்துல வந்து கேட்கிறாங்க. குழந்தை இடத்துல நீ யாருக்காக பிறந்தாய், யார் மூலியமாக பிறந்தாய் என்று கேட்கும் பொழுது அந்த குழந்தை சொன்னது, இந்த ஆட்டிடையின் மூலமாக என்னுடைய தாய் உறவு கொண்டு அந்த ஆட்டு இடையனுக்கு பிறந்தவன் தான் நான் என்று அந்த குழந்தை பேசுகிறது. அன்பானவர்களே, ஒரு தாயினுடைய சாபம். அவர் தொழுதுகிட்டு இருந்தாருங்க. தொழுதுகிட்டு இருந்த நேரத்துல அந்த தாய் வந்து எரிச்சல் அடைந்து ஒரு வார்த்தை விட்டுட்டாங்க. அதை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டார். அதன் காரணமாக விபச்சாரியினுடைய முகத்தில் முழிக்க வச்சு. அன்பானவர்களே, தன்னுடைய பிள்ளைகளுக்காக நாம் துஆ செய்தாலும் நல்ல வார்த்தைகளை நாம் சொல்ல வேண்டும். அவர்களை ஏசினாலும் பேசினாலும் நல்ல வார்த்தைகளை சொல்ல வேண்டும். எதற்கு இந்த சம்பவத்தை எல்லாம் நான் சொல்லி இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்னா, கொரோனாவுடைய நேரம், லாக்டவுனுடைய நேரம், பள்ளிகள் இல்ல, மதரசாக்கள் இல்ல, காலேஜ் இல்ல, எல்லாமே இல்ல, பிள்ளைகள் எல்லாம் வீட்டிலே முடங்கி கிடக்கிறாங்க. இந்த நேரத்தில் அதிகமாக பிள்ளைகள் சேட்டை செய்வார்கள். அதிகமாக தாய் தந்தைகளுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் தாய் தந்தைகள் பொறுமை காத்து அந்த பிள்ளைகளை நல்ல வார்த்தையில் சொல்ல வேண்டும், நல்ல ஒழுக்கங்களை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பான அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய கொரோனா காலங்களில் எத்தனையோ இஸ்லாமிய சமுதாய மக்களினுடைய வீடுகள் மதரசாக்களாக மாறிவிட்டது. எத்தனையோ சமுதாய மக்களினுடைய அந்த வீடுகள் பள்ளிவாசல்களாக மாறிவிட்டது. எத்தனையோ சமுதாய மக்களினுடைய அந்த வீடுகள் பள்ளிக்கூடங்களாக மாறிவிட்டது. பெற்றோர்கள் அந்த அளவுக்கு டயங்களை பிரித்து அந்த பிள்ளைகளை வழிநடத்துகிறார்கள். இந்த நேரத்தில் நீ தொழுவணும், ஐவேளை தொழுகை பள்ளியில நீ தொழுவணும். தாய் தந்தை அவர்களுக்கு இமாமத்து நடத்துறாங்க. ஐவேளை தொழுகைக்கு ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகு அல்லது காலை மாலையில் குர்ஆன் ஓத வேண்டும், மார்க்க விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று வழி நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். அதே போன்று நீங்கள் பள்ளிக்கு செல்லாவிட்டாலும் பள்ளியில் எந்த பாடங்களை கற்றுக் கொடுத்தார்களோ அதே புத்தகங்களை வாங்கி கொடுத்து பிள்ளைகளுக்கு ஆசிரியர்களாக அவர்கள் பாடம் நடத்தக்கூடிய சூழ்நிலையும் இருந்து கொண்டிருக்கிறது. அதுபோன்ற சூழ்நிலையை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் உருவாக்கி தர வேண்டும்.
அவர்களுக்கு அன்பு தர வேண்டிய நேரத்தில் அன்பை தர வேண்டும். அவர்கள் விளையாடக்கூடிய நேரத்தில் விளையாட்டுக்காக அவர்களுக்கு நேரத்தை ஒதுக்கி கொடுக்க வேண்டும். அதே நேரத்தில் தொழுகையுடைய விஷயத்திலும் கண்டிஷனாக நாம் இருந்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய குழந்தைகள் வருங்கால சந்ததியினர்களாக, முன்னோடிகளாக, மிகப்பெரிய அல்லாஹ்வினுடைய இறைநேசர்களாக, மார்க்க அறிஞர்களாக, அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்றவர்களாக, அவர்கள் மிகப்பெரிய சமுதாயத்தை வழிநடத்தக்கூடியவர்களாக நாம் உருவாக்க முடியும் என்பதை இந்த நேரத்தில் நாம் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அல்லாஹு தாலா நம்முடைய குழந்தை செல்வங்களை சிறந்தவர்களாக, நல்ல அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்றவர்களாக, அல்லாஹ்வினுடைய அன்பை பெற்றவர்களாக, தாய் தந்தைகளுக்கு கண் குளிர்ச்சியாக அல்லாஹு தாலா ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.